பன்னீர் அணியே அதிமுக-தலையில் விழுந்த இடி, தேர்தல் ஆணையம் ஓடிய எடப்பாடி பழனிசாமி. என்னப்பா சொல்ற? தேர்தல் களமே வந்து எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலின் ஐயாவா என்று மாறி போயிருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு அதிமுக என்றாலே பன்னீர் அணி தான் என்று சொல்றியே அப்படின்னு அதிர்ச்சிக்குள்ளாகிறீங்களா? நாம என்ன பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு அதிமுகக்குள்ள பன்னீர் அணி தான் அதிமுக என்ற கோஷம் எழுவது ஏன்? தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டதா? ஏன் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்துக்கு அவசர அவசரமாக ஓடி இருக்கிறார்? அப்படி ஓடினவர் தேர்தல் ஆணையத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு முழுமையா பார்க்க போறோம். பன்னீர் அணி தான் அதிமுகவா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையா பார்க்கணும். ரெண்டாவது, அதிமுகவுடைய பிளாஷ்பேக்கை நான் சொன்னாதான் இப்போ உங்களுக்கு புரியும். அதனால முதல்ல அதிமுக என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு பிளாஷ்பேக் போயிட்டு வந்து அதற்கு பிறகு பன்னீர் அணி தான் அதிமுகவா என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அதிமுகவில் எடப்பாடி அணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எடப்பாடி தலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ரெட்டலையை எடப்பாடிக்கு கொடுத்ததும் ஒரு 4 பேர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சூரியமூர்த்தி, ரெண்டாவது ராம்குமார் ஆதித்தன், மூன்றாவது பன்னீர்செல்வம், நான்காவது பெங்களூர் புகழேந்தி. இந்த 4 பேரும் நாம சொன்ன விஷயங்களை அதிமுகக்குள்ள ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவங்க தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்துக்கு போறாங்க. அங்க போய் பல மனுக்களை கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தேர்தல் ஆணையமானது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது. பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க திடீர்னு வந்து நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். நாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் நிறைய புகார் கொடுத்துட்டோம். ஆனால் அந்த புகார்களை தேர்தல் ஆணையமானது பரிசீலிக்கவே இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நாங்கள் கொடுத்த புகாரை தேர்தல் ஆணையமானது பரிசீலிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து பொதுச் செயலாளர் பதவியும் ரெட்டலையும் பறிக்க வேண்டும். சட்டத்துக்கு புறம்பாக குறுக்கு வழியில ரெட்டலையும் பெற்றிருக்கின்றார், ரெண்டாவது பொதுச் செயலாளரும் ஆயிருக்கின்றாரு அப்படின்னு நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. நீதிமன்றமும் வந்து தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு, ஏப்பா ரெட்டலைக்கு இவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவங்க நிறைய புகார் அளிச்சிருக்கிறாங்களாம், எதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையை கொடுத்தீங்க அப்படின்னு வந்து நீதிமன்றம் கேட்டது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, எடப்பாடி பழனிசாமி எங்களை அணுகுனாரு. அவரு அதிமுகவுல திருத்தி இருக்கக்கூடிய திருத்தங்களையும் சரி, அதே மாதிரி சில பேர் நீக்கியிருக்காங்களே அந்த நீக்கமும் சரி, பல நீதிமன்றங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. பொதுக்குழுவை நடத்தியிருக்காங்க, அந்த பொதுக்குழுவையும் நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டிருக்குது. பல நீதிமன்றங்கள்ல வெற்றி பெற்றிருக்கின்றார், பெரும்பான்மையும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கொடுத்தோம் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது சொல்லிச்சு. ஆனால் ஒரு 4 பேர் எதிர்க்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையமானது ரெட்டலை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கின்ற போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டதுதான் இந்த ரெட்டை இலை அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க தெரியுமா? தேர்தல் ஆணையம் அப்படியே உச்ச நீதிமன்றமானது அதிமுகவில் நடந்த பொதுக்குழுவும் செல்லும், அதுல போடப்பட்ட தீர்மானங்களும் செல்லும். அதை விட இன்னைக்கு 4 பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா, அந்த 4 பேருக்கு ஏதாவது நிவாரணம் வேண்டும் என்றால் சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் முதன்மையான வழக்கு இருக்குது, அந்த வழக்கில் போய் பார்த்துக்குங்க எல்லா விஷயத்தையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அதிமுக தொடர்பாக எல்லா வழக்குகளும் சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் முடிந்தால் மட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமியா இல்லை மற்றவங்களுக்கு ரெட்டலை கொடுக்கணுமா அப்படின்ற நிலையே வரும். அதனால இன்னும் அந்த பிரதான வழக்கு முடியாது இருக்கின்ற பொழுது எதற்காக எடப்பாடி கிட்ட ரெட்டலையை கொடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த 4 பேரும் நீதிமன்றத்தில் சொன்னாங்க. மீண்டும் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இந்த 4 பேர் எதிர்க்கிறாங்க, அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதற்காக ரெட்டலை கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த 4 பேருடைய கருத்தை கேட்டுட்டு அதற்கு பிறகு யாருக்கு ரெட்டலை கொடுக்கணுமோ அவங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக தேர்தல் ஆணையமும் வந்து, ஏப்பா இந்த 4 பேரை வாங்க, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கொடுக்க வேணான்னு சொல்றீங்க, உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தான் பன்னீர்செல்வம் அவர்கள் போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் தன் தரப்பு வாதத்தை வச்சிருக்கிறாருங்க. அப்படி வைக்கின்ற பொழுது நாங்கள் தான் அதிமுகவுடைய உண்மையான அணி. அதிமுகவில் ஒரு விதி இருக்குது, முதன்மையான உறுப்பினர்கள் யார் தலைவர் என்று தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த தலைவருக்கு 5 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் அதிகாரம் இருக்குது. 5 ஆண்டுக்குள்ள எந்த ஒரு செயற்குழுவோ பொதுக்குழுவோ கூட்டி அந்த முதன்மை உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையை மாற்றவே முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்குழுவின் மூலமாகவோ சில தீர்மானங்கள் மூலமாகவோ எங்களை நீக்கினது செல்லாது. அதிமுகவில் நான் தான் இன்னும் தலைமையில தான் இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தலைமை என்பது சட்டவிரோதமான தலைமை. அந்த சட்டவிரோதமான தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கணும். ரெண்டாவது, இந்த சட்டவிரோதமான தலைமை கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலை இருக்கக்கூடாது. அதனால ரெட்டலையை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள், அப்படி இல்லையா ரெட்டலை பயன்படுத்த தடை விதிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் அங்கீகரிக்கப்பட்ட தலைமை நான் தான். தேர்தல் ஆணையமானது முதன்மையான உறுப்பினர் மூலமாக தலைமையில் என்னை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது தேர்தல் ஆணையமே பதிவு செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் தான் அதிமுக அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சொல்லி போட்டாருங்க. ராம்குமார் ஆதித்யனும் அதோட சூரியமூர்த்தியும் பெங்களூர் புகழேந்தியும் அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த மாதிரியான கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் வைக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஓடி போய் தேர்தல் ஆணையத்தில் தன்னுடைய தரப்பு வாதத்தை வச்சிருக்கிறாரு. ஆனால் அவரோட பன்னீர்செல்வத்துக்கு எதிராக வைத்திருக்கின்றாரா என்று பார்க்கின்ற போது அவர் பன்னீர்செல்வம் வைச்ச வாதத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி வச்ச மாதிரி தெரியல.
அவரு ராம்குமார் ஆதித்தனுக்கு எதிராக தான் வச்சிருப்பது போல தெரியுது. என்னங்க, பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை உரிமை கொண்டாடுறாரு, அவருக்கு எதிராகத்தானே வாதத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்ப தேர்தல் ஆணையம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய வழக்கு என்பது பார்த்தீங்கன்னா ராம்குமார் ஆதித்தன் தொடுத்த வழக்கு. அதனால ராம்குமார் ஆதித்தன் எதற்காக வழக்கு தொடுத்தாரு, வழக்கு தொடுப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா என்று ராம்குமார் எதிர்க்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக தரப்புல வாதத்தை வைக்க முடியும். அதன் அடிப்படையில தான் எடப்பாடி பழனிசாமி போயிட்டு ராம்குமார் ஆதித்தனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே இல்லை, அடிப்படை உறுப்பினர் இல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விஷயங்களை தேர்தல் ஆணையத்திலோ நீதிமன்றத்திலோ வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்ப முடியாது. அது மட்டும் கிடையாது, ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல ஓரளவுக்கு தான் தேர்தல் ஆணையமானது தலையிடலாம். ஆனால் சின்னத்தில் இருந்து தலைமை பதவி வரைக்கும் தேர்தல் ஆணையமானது கட்சியிலே இல்லாதவர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா எடப்பாடி கிட்ட கொடுத்தது தப்புன்னு சொன்னா அதை வச்சுக்கிட்டு நீங்க கொஷின் எழுப்பக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நான் தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன். எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன்? நீதிமன்றமானது தேர்தலை நடத்தக்கூடாது என்று தடை விதித்தாங்க சில வழக்குகள் முடிகிற வரைக்கும். அந்த வழக்கெல்லாம் முடிந்து விட்ட பிறகு மேல்முறையீட்டுக்காக இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நடத்துவதற்கு தடையும் இல்லை, நடத்தின பொதுக்குழு செல்லும், அதில் கொண்டு வந்த திருத்தங்களும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி உச்ச நீதிமன்றமானது தேர்தலை நடத்தலாம் என்று அனுமதி அளித்த பிறகுதான் அதிமுகவில் தேர்தலை நடத்தி தொண்டர்கள் மூலமாகத்தான், நான் பொதுக்குழு மூலமாக இல்லை, தொண்டர்கள் மூலமாகத்தான் பொதுச் செயலாளராக ஆகியிருக்கின்றேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். நீதிமன்றம் தீர்ப்பளித்ததனால அதிமுகவில் செய்யப்பட்ட தீர்மானங்களை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டோம். தேர்தல் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, சிவில் வழக்கு முடிகிற வரைக்கும் ஒரு கட்சியை முடக்கி வைத்திருக்க முடியாது. இரண்டாவது, தேர்தல் ஆணையத்தில் உக்காந்துக்கிட்டு கட்சி இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வழிநடத்த முடியாது. அதனால களத்தில் கட்சிக்கு யார் தலைமை என்று பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அவர் தலைமையில தான் கட்சி இருக்க வேண்டும். இது அதிமுக பைலா. 80% கட்சி நிர்வாகிகள் யார்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் கட்சி இருக்கும் என்று அதிமுகவுடைய நிறுவன தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார். அதனால இங்க அதிமுக உரிமை கொண்டாடுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாரு. உண்மைதானுங்களே. தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை அங்க உட்காந்துக்கிட்டே வழி நடத்தலாமா? அது கட்சி வளர்ச்சியை பாதிப்படைய செய்யாதா?
அதனால தான் எடப்பாடி பழனிசாமி விவரமாக போய் பார்த்தீங்கன்னா இந்த ராம்குமார் ஆதித்தனே வந்து அதிமுகவில் இல்லை. ராம்குமார் ஆதித்தன் அவர்கள் தன்னுடைய உறுப்பினர் பதவியை புதுப்பித்துக் கொள்ளவில்லை. அதிமுக சின்னமாக இருக்கக்கூடிய ரெட்டலையை எதிர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகத்தின் மூலமாக போட்டியிட்டார். ஸோ உள்கட்சி விஷயங்களை கோர்ட்டுக்கு இழுத்ததுனாலும் தனி கட்சி மூலமாக ரெட்டலை சின்னத்தை எதிர்த்தே போட்டியிட்டதுனாலும் அவர் அதிமுக உறுப்பினர் இல்லை என்பது தெளிவாகிறது. அதனால ராம்குமார் ஆதித்தனுடைய மனுக்களை தள்ளுபடி செய்யணும், ரெட்டலை எங்களுக்கு தான் உரியது, இதில் குழப்பம் வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விரிவாக போய் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ராம்குமார் ஆதித்தன் வந்து அதிமுக இல்லை என்று சொல்ற எடப்பாடி பழனிசாமி ஏன் பன்னீர்செல்வம் அதிமுக இல்லை என்று சொல்லல? அதனாலதான் பன்னீர்செல்வத்துக்குத்தான் அதிமுக என்று மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையாக வச்சுதான் பன்னீர்செல்வம் அவர்களும் ஓடி போய் என்னுடைய அணியே வந்து அதிமுக அப்படின்னு ஆணித்தரமாக தேர்தல் ஆணையத்தில் முன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் டிடிவி தினகரனுடைய கூற்றுப்படி நம்ம பார்க்கணும்னா, டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, நாங்க அதிமுகவுக்கு போக போறது கிடையாது, எங்களுடைய சித்தியும் தேர்தலில் நிற்க முடியாது, அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒதுங்கி தான் இருக்க போறோம். ஒருவேளை பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவார். இப்படி நாங்கெல்லாம் அதிமுகக்குள்ள வரல என்று முடிவெடுத்துட்ட பிறகு பன்னீர்செல்வம் ஒரு ஆளை கூட அதிமுக சேர்ந்துக்கிட்டு பாஜக கூட்டணியுடன் அதிமுக கூட்டணி போட்டு திமுகவை தோக்கடிக்கலாம், தேர்தல்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த தேர்தலில் கூட நான் நிற்கல அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா நான் தேர்தலில் நின்னாவே வந்து எடப்பாடி பழனிசாமி பயப்படுவார், அதனால என் கட்சிக்காரங்களுக்கு அவரே சீட்டு கொடுத்துக்கிட்டோம், இல்லைன்னு சொல்ல, கட்சியில் உழைச்சிருக்காங்க, அதனால பன்னீர்செல்வம் மட்டும் அதிமுக இணைத்துக் கொண்டால் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு அப்படின்னு வந்து சசிகலா சார்பாகவும் டிடிவி தினகரன் சார்பாகவும் டிடிவி தினகரன் அவர்கள் பேசியிருக்கின்றார். ஸோ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையத்தில் அபிடவிட் கொடுத்திருக்கின்றார். அதில் எடப்பாடி பழனிசாமி கேட்கின்ற மாதிரி சமரசமானார் என்றால் பன்னீர்செல்வத்தை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு மனநிலையில தான் பன்னீர்செல்வம் அதிமுகவும் இல்லை, அதே மாதிரி பெங்களூர் புகழேந்தி அதிமுகவும் இல்லை, சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுக இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியிருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி யாரையும் சேர்த்துக்க போறதில்லை என்று உறுதியாகும். ஆனால் ராம்குமார் ஆதித்தன் மட்டுமே அதிமுக இல்லை என்று அடித்து சொல்லியிருப்பதனால மற்றவங்களாம் அப்போ அதிமுகவா என்று எழுகிறது. ஸோ இந்த வலுவான பாயிண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் போய் தேர்தல் ஆணையத்தில் வச்சிருக்கிறாரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாதத்திலையும் யூகத்திலையும் போயிட்டு இருக்குதுங்க. சரி, இவ்வளோ தூரம் வாதாடுறம எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கிடைக்குமா கிடைக்காதா? அது ஒரு தனி வீடியோவாக நாளைக்கு பார்க்கலாமே. இப்போ பன்னீர்செல்வம் போய் மட்டும்தான் நான் தான் அதிமுக, எங்க குழு தான் அதிமுக என்று அவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார், தேர்தல் ஆணையம் சொல்லலை.
மொத்தத்தில் அதிமுகவில் இன்னும் குழப்பம் தொடருது அப்படின்றது மட்டும் உண்மையான விஷயங்கள். இந்த குழப்பத்தை எடப்பாடி பழனிசாமி முடிவு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. இன்னும் முடியலடா சாமி, இன்னும் இருக்குடா அப்படின்றது தான் இதனுடைய தொடர்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் சுமூகமாக முடியணும். தேர்தல் வரத்துக்குள்ளாக என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.